பச்சோந்திகள் பத்தி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம், நேரடியாக பார்த்துருக்கோம். அது இடத்துக்கு தகுந்தாற் போல தன்னுடைய நிறத்தை மாத்திக்கும், தன்னுடைய குணத்தை மாத்திக்கும். எதிரிகள் அட்டாக் பண்ண வந்தா அந்த நிறத்தை மாத்தி அதுல இருந்து தப்பிச்சு எங்கிட்டாவது ஓடி போயிடும். இப்படி நில் நிஜ உலகத்துல ஒரு நபர் இருக்காரு. அரசியலை தொடங்கி தன்னுடைய அரசியல் நிலைப்பாடுகள்ல தேவைக்கு தகுந்தாற் போல முடிவுகளை எடுப்பது, தேவைக்கு தகுந்தாற் போல தன்னுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொள்வது, கொள்கை அப்படிங்கிற ஒண்ணுமே இல்லாம, கோட்பாடு அப்படிங்கிற எதுவுமே தெரியாம வந்ததுக்கு ஏதோ ஆறு சீட்டு கிடைச்சதா, ஏதோ மூணு சீட்டு கிடைச்சதா அப்படின்னு தன்னுடைய சுய லாபத்திற்கு தன்னை நம்பி ஒரு கூட்டம் வாக்களிக்குது. அந்த கூட்டத்திற்கு ஏதாவது ஒரு ரெண்டு சீட்டு மூணு சீட்டை வாங்கி கொடுத்து நம்ம அதிகாரத்துக்கு அவர்களை கொண்டு போறோம் அப்படின்னு அவர்களுக்கு ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி அவர்களை நம்ப வைத்து கழுத்தறுப்பதுல மிக முக்கியமான பச்சோந்தி அண்ணன் திருமாவளவன் அவர்கள்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்தே இருக்க முடியாது. அண்ணன் மீது பெரிய மதிப்பும் மரியாதையும் இருந்துச்சு. இத்தனை ஆண்டுகள் அவருடைய போராட்டம், இவருடைய அரசியல் வாழ்க்கை, அரசியல்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா அடித்தட்டில் இருந்து வளர்ந்து வந்தவர், அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் சமீப கால செயல்பாடுகள் அது அப்படி இருக்கா, அவருடைய கொள்கைக்கு அவர் ஒத்து போய் வேலை செய்யறாரா அப்படிங்கிறது கேள்விக்குறி. அப்படித்தான் தூய்மை பணியாளர் குறித்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசிய அந்த கருத்துகள், அதுவும் அவருடைய பிறந்தநாள் விழாவில், அவர் பிறந்தநாள் விழா கொண்டாடுறது எதுக்காக அப்படின்னா தமிழர் எழுச்சி நாளாம். அந்த தமிழர் எழுச்சி நாளில் இப்படிப்பட்ட கருத்தை அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசுவார்னு யாருமே எதிர்பார்க்கல. அப்படி ஒரு கருத்தை தான் பேசி விட்டார். அனைத்துறவுகளுக்கும் அசுரனின் வணக்கம். அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் விசிகா கட்சியை தொடங்கி கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து நாற்பது ஆண்டுகள் அரசியல் அனுபவம் பெற்ற ஒரு நபர். அடித்தட்டில் இருந்து வளர்ந்து வந்தவர். தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவர் தொடர்ந்து குரல் கொடுக்கிறாரு. அவர் எல்லா சமூக மக்களுக்காகவும் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறாரு, நிறைய வாதங்களை முன் வச்சிருக்காரு. ஆனால் சமீப காலமாக அவருடைய செயல்பாடுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய தலித் அமைப்புகளை ஒருங்கிணைக்கக்கூடிய தலைவராக அண்ணன் திருமாவளவன் அவர்களை பேச பேசப்படும் பொருளாக மாற்றினாங்க. உண்மையிலுமே அதுல நம்ம உடன்படுறோம். ஒட்டுமொத்த தலித்திய அமைப்புகளுக்குமான தலைவராக அண்ணன் திருமாவளவன் உருவெடுத்திருக்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட தலைவர் ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள், அவர்களுடைய பாதிப்பு என்னங்கிறது நேரடியாக தெரியும். மற்றவர்களுக்கெல்லாம் சொல்லாடல தெரியும், செயல்பாடுகள் அவங்களுக்கு வந்து அது நடந்திருக்கா என்னங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு நேரடியாக நடந்திருக்கு. நேரடியாக அனுபவித்த அண்ணன் திருமாவளவன் இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்லுவாரு. தூய்மை பணியாளர்கள் பதிமூன்று நாட்களாக போராடுறாங்க. பதிமூணு நாள் போராட்டத்தினுடைய முடிவுல காவல்துறை அதிரடியாக அவர்களை கைது செய்யுது. அதுவும் அடிச்சு தாக்கி துன்புறுத்தி, பெண்கள்னு பார்க்காம பெண் காவலர்களை வைத்து ஸ்பெஷல் டீமை ஒழிச்சிட்டதா காவல்துறை சொல்லுது. ஆனால் ஸ்பெஷல் டீம் மாதிரியே கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு யூனிஃபார்ம் போடாம காவலர்கள் கைது செய்து அடித்து தாக்கி துன்புறுத்தியது. இது எல்லா கட்சிகளும் அதை கண்டிச்சாங்க.
அண்ணன் திருமாவளவனும் அதை கண்டிச்சிருந்தாரு அப்படின்னா நம்ம அவரை வாழ்த்தி இருக்கலாம். ஆனா அவருடைய பிறந்தநாள் விழா மேடையை போட்டு அந்த பிறந்தநாள் விழா மேடையில கமலஹாசனை கூப்பிட்டு வந்து கமலஹாசன் பேசுறாரு, எனக்கு சாதிதான் முதல் எதிரி அப்படின்னு கமலஹாசன் பேசுறாரு. ஆனால் அதை பார்த்து கொண்டிருந்த அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் அதன் பிறகு பேசிய பேச்சு, தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யக்கூடாது, அது வந்து குலத்தொழிலை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கு, அதனால அந்த பணி நிரந்தரத்தை அரசு செய்யக்கூடாதுங்கிற வார்த்தையை சொல்றாரு. இதை மற்ற கட்சிகள் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப வந்து பாஜக சொல்லுது அப்படின்னா அவர்களுக்கு பட்டியலின சமூகம் மீது அவர்களுக்கு ஒரு தவறான எண்ணம் இருக்குது, ஒரு வன்மம் இருக்கு, அதனால அவங்க செயல்படுறாங்க. மற்ற சாதி கட்சிகள் இப்ப இங்க வந்து சோக்கால்டுன்னு நீங்க நிறைய சாதிகளை வந்து பட்டியலின சமூகத்துக்கு எதிராக நிறுத்துறாங்க. அந்த சமூகத்தில் இருக்கிற ஒரு பிரதிநிதி இந்த மாதிரி வார்த்தையை சொல்றாரு, தூய்மை பணியாளர் வேலைக்கு வந்து அதிகமாக ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள் தான் வர்றாங்க, அந்த வேலையை அரசு வேலையா கொடுக்கக்கூடாது, அதை தனியார்ட்ட கொடுத்துருங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தா கூட அந்த கருத்து வந்து அவங்க வன்மத்தில் சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கு அந்த சாதிய எதிர்ப்பு மனநிலை இருக்கு, அதனால அதை அவங்க சொன்னாங்கன்னு ஏத்துக்கலாம். ஆனால் பட்டியலின மக்களுக்காக உழைக்கக்கூடிய அண்ணன் தொல் திருமாவளவன் பட்டியல் சமூக மக்கள் அதிகமாக தூய்மை பணியில ஈடுபட்டிருக்கிறாங்கன்னு சொல்ற அண்ணன் அவங்களுக்கு அரசு வேலை கிடைக்க கூடாதுன்னு சொல்றாரு. உங்களுடைய நோக்கம் தான் என்ன? கேட்டால் விசிகாவில் இருக்கக்கூடிய அண்ணன் வன்னியரசு அவர்கள் இப்ப புதுசாக ஒரு உருட்டு உருட்டியிருக்காரு. ஏன்னா எப்பவுமே விசிகா உருட்டுற உருட்டுல வந்து அண்ணன் வன்னியரசுடைய உருட்டு கொஞ்சம் தினுசா தெரியும். அப்படி ஒரு உருட்டை உருட்டி இருக்கிறாரு. அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பேசியது சரி, ஆனால் தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் பண்ணணும், அது எப்படின்னு? உங்க கட்சியினுடைய தலைவர் தூய்மை பணியாளர்களை அரசு பணியாளர்களாக மாற்றக்கூடாது, நிரந்தர வேலை கொடுக்க கூடாதுன்னு அவர் பேசுறாரு. நீங்க அவர் பேசுனதும் சரி, ஆனாலும் தூய்மை பணியாளர்களுக்கு அரசு வேலை கொடுக்கணுங்கிறீங்க. அப்ப கட்சியினுடைய தலைவருக்கும் அடுத்த கட்ட தலைமை பொறுப்புல தலைமைக்கு துடிக்கிற அண்ணன் வன்னியரசுக்குமே இவ்வளவு கிளாஷ் இருக்கா? இன்னும் சில விசிகாவுடைய தொண்டர்கள்லாம் என்ன சொல்றாங்க, விசிகாவை சார்ந்தவர்கள் முன்னணி பொறுப்பாளர் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பேசியது தொலைநோக்கு பார்வை. எத்தனை வருஷத்துக்கு தொலைநோக்குவீங்க? ஏற்கனவே நீங்கள் அரசியல் கட்சியை ஆரம்பித்து முப்பத்தைந்து நாற்பது ஆண்டுகள் நிறைவடைய போகுது. நாற்பது ஆண்டுகள் கழிச்சு இப்பதான் அங்கீகாரம் பெற்றிருக்கிறீங்க. இந்த அங்கீகாரத்தை வைத்து நீங்கள் பட்டியலின மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க? என்ன கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்க போறீங்க? இது கொள்கை முரணா தெரியல. பட்டியல் சமூக மக்கள் அரசு பணியில வந்து நிரந்தரம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றது உங்களுடைய கொள்கைக்கு முரணானதா இல்லையா அப்படிங்கிறத அண்ணன் திருமாவளவனும் விசிகாவில் இருக்கவங்களும் நீங்க தான் பதில் சொல்லணும். நீங்க தொலைநோக்கு பார்வை அப்படிங்கிறது எப்படி சொல்றாங்கன்னா, பட்டியலின மக்கள் தான் அதிகமாக இந்த வேலைகளில் ஈடுபடுத்தப்படுறாங்க. யார் ஈடுபடுத்துறா? அரசா தனியாரா? இந்த கேள்விக்கு விசிகா பதில் சொல்லணும். அரசு ஒருவேளை தூய்மை பணியாளர்களுக்கு தாழ்த்தப்பட்ட பட்டியலின சமூக மக்களை மட்டும்தான் பயன்படுத்துறாங்க அப்படின்னு விசிகா சொல்ல வருதா? அப்படி பயன்படுத்தினா நீங்க யாரை எதிர்த்து சண்டை போடணும்? அரசாங்கத்தை எதிர்த்து சண்டை போடணும். எதனால தூய்மை பணிக்கு எஸ்சி எஸ்டி பிரிவினரை மட்டும் நீங்கள் பயன்படுத்துறீங்க, ஏன் மற்ற சமூகத்தில் இருக்கிற மக்கள் நீங்க பயன்படுத்த முன்வரல அப்படின்னு அரசாங்கத்தை நோக்கி கேள்வி கேட்கணும், திமுகவை நோக்கி கேள்வி கேட்கணும். ஆனால் அந்த கேள்வியை வைக்க மறுத்த அண்ணன் திருமாவளவன் சேகர் பாபுவை சந்திக்கிறதுக்கு முத நாள் தூய்மை பணியாளர்களுக்கு அரசு பணி வேணுங்கிறாரு. சேகர் பாபுவை சந்தித்த அடுத்த நாள் பிறந்த நாள் விழாவில் தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தர வேலை கொடுக்க கூடாது. அது எப்படி இருக்கு அப்படின்னா, குப்பையல்றவன் மகன் குப்பையத்தான் அள்ளணுமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதை நாங்கள் உடன்பாடோடு ஏற்கல அப்படின்னு அண்ணன் திருமாவளவன் பேசுறாரு. இதே கேள்வியை அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த மாதிரி குலக்கல்வியை, இந்த மாதிரி குலத்தொழிலை நீங்கள் வந்து முயற்சிக்க விரும்புறீங்களா, ஈடுபடுத்த விரும்புறீங்களா அப்படின்னு அரசாங்கத்தை பார்த்து கேள்வி கேட்டிருக்கலாம். சரி, அதை அரசாங்கத்தை கேட்கறத விடுங்க. திமுக உங்களுடைய கூட்டணி கட்சி, அந்த கூட்டணி கட்சி கிட்ட இந்த நான்காண்டு காலம் முடிந்த பிறகு இப்பயாவது கேட்டிருக்கலாம், ஐயா முதலமைச்சர் மகன் முதலமைச்சராக தான் இருக்கணுமா? ஏன் முதலமைச்சர் மகன் துணை முதலமைச்சராக தான் இருக்கணுமா? ஏன் இந்த மாதிரி தூய்மை பணி செய்யக்கூடிய இந்த அமைச்சருக்கு பொறுப்பா இருக்கலாம்? இல்ல அந்த அமைச்சரே அமைச்சருடைய மகன் அமைச்சராகத்தான் இருக்கணுமா? உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு எம்எல்ஏவே வேலை செய்யட்டும், துணை முதலமைச்சராக விசிகாவை சார்ந்த அண்ணன் ஆளூர் ஷானவாஸ், நீங்க திருமாவளவன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர், அவருக்கு நீங்க கொடுக்க மாட்டீங்க. சரி, நீங்க சிறுபான்மையின மக்களுக்கு பாதுகாவலர்னு சொல்றீங்க, ஆளூர் ஷானவாசன் அவர்களுக்கு கொடுத்துருக்கலாமே, அவர் சட்டமன்ற உறுப்பினராக தானே இருக்கிறாரு, அவருக்கு துணை முதல்வர் பொறுப்பு கொடுத்துருக்கலாமே. கூட்டணி ஆட்சிங்கிறது என்ன? அப்ப விசிகாங்கிற கட்சி ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாக்குகளை பெற்றுக் கொடுத்து அதுல நீங்க அதிகாரத்தை சுவைக்கிறீங்க, அந்த அதிகாரத்துல எங்களுக்கு பங்கு கொடுங்க. முதலமைச்சருடைய மகன் முதலமைச்சராகத்தான் இருக்கணுமா? கருணாநிதி ஏற்கனவே முதலமைச்சராக இருந்துட்டாரு, இப்ப ஸ்டாலின் வந்து அவரும் முதலமைச்சராக இருக்கணுமா? இல்ல முதலமைச்சர் பொறுப்பை கூட்டணி கட்சியில ஏதோ ஒரு கட்சி, அட காங்கிரஸ் கூட கொடுங்களேன் போய் தொலை அப்படின்னு காங்கிரஸுக்காவது அந்த முதலமைச்சர் பதவியோ இல்ல துணை முதலமைச்சர் பதவியோ கொடுங்க அப்படின்னு அண்ணன் திருமாவளவன் ஏன் கேட்கல? அரசு பேருந்து ஓட்டுநருடைய ஓட்டுநர் இறந்து போயிடுறாரு, அதுல வாரிசு வேலைன்னு கொடுக்குறாங்க. இதே மாதிரி தான் அரசு பணியில இருக்கும் பொழுது காவல்துறையா இருக்கட்டும் அல்லது எந்த பணியில இருந்தாலும் அரசு பணியில இருந்தா அவர்கள் இறந்து போயிட்டா அவர்களுடைய வாரிசுக்கு வேலை கொடுக்கப்படுது. ஏன் ஓட்டுநருடைய மகனுக்கு வந்து நீங்க வாரிசு வேலை கொடுக்குறீங்க? வேற தகுதி உள்ள படித்த பட்டதாரிகள் இல்ல இந்த ஓட்டுநர் பணிக்கு விண்ணப்பித்தவர்கள் அவங்களுக்கு நீங்க ஓட்டுநர் இது கொடுக்கலாமே, வேலை கொடுக்கலாமே அப்படின்னு என்னைக்காவது அண்ணன் திருமாவளவன் பேசியிருக்காரா? ஏன் நீங்கள் தூய்மை பணியாளரை மட்டும் டார்கெட் பண்றீங்க? ஏன்னா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த தூய்மை பணியாளர்கள் ஒருவேளை பணி நிரந்தரம் கிடைச்சிட்டாங்கன்னா அவர்கள் பொருளாதாரத்துல மேம்பட்டுருவாங்க, பொருளாதாரத்துல மேம்பட்டுட்டா இவரை மதிக்க மாட்டாங்க, விசிகாவை மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிற எண்ணத்துல தான் நீங்க இந்த வார்த்தையை பேசுனீங்கிறது என்னுடைய நிலைப்பாடு. அந்த மக்களை வாக்குக்காக பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுடைய குற்றச்சாட்டு. அண்ணன் திருமாவளவன் சொல்வது போலவோ விசிகாவினர் சொல்வது போலவோ தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின சமூகம் மட்டும்தான் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறாங்க அப்படிங்கிறதே ஒரு போலியான குற்றச்சாட்டு. அதுல விசிகாவை சார்ந்த ஒரு பொறுப்பாளர் சொல்றாரு, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு மட்டும்தான் அழைப்பாணை கொடுக்கப்படுது, அரசே வந்து அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கு அப்படின்னா நீங்க அரசு தான் எடுத்து கேள்வி கேட்கணும். ஆனா உங்களுக்கு ஒரு உண்மை அதை மறைத்து விட்டு, அதாவது உண்மையை மறைச்சிட்டு பொய்யா பேசுறதுல விசிகாவை மிஞ்ச யாருமே ஆள் இல்லை. ஹரியானா மாநிலத்துல நாற்பதாயிரம் பட்டதாரிகள் இந்த தூய்மை பணிக்கு விண்ணப்பிச்சிருந்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. அன்னைக்கு இதே விசிகாவினுடைய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன பேசினார் தெரியுமா?
வேலையில்லா திண்டாட்டம் அதிகமானதுனால படித்த பட்டதாரிகள் தூய்மை பணியாளர் வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. இதுல எல்லா சமூகமும் இருக்கு. அதனால இந்த பாஜக அரசாங்கம் வந்து இதுல இருந்து வெளிநடப்பு செய்யணும், அதாவது அவங்க வந்து அதிகாரத்தை விட்டு கீழே இறங்கணும் அப்படின்ற வார்த்தையை வச்சிருந்தார். ஹரியானால தானே நடந்துச்சு, அதைத்தானே பேசினாரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். தமிழ்நாட்டிலையும் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோயம்புத்தூர்ல மாநகராட்சியில தூய்மை பணிக்கு ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது காலி இடங்கள் பணியிடங்கள் இருக்குன்னு அறிவிப்பு வெளிவருது. அதுல விண்ணப்பித்தவர்கள் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பட்டதாரிகள். அதுவும் குறிப்பாக பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த பிரிவுகள்ல தான் அதிகமாக அவங்க பணிக்கு கேட்டு தூய்மை பணி செய்யறதுக்கு கோவை மாநகராட்சியில விண்ணப்பிச்சிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. இந்த பிசி எம்பிசி பிரிவுக்கு முப்பது வயது நிர்ணயம் பண்ணியிருந்தாங்க. எஸ்சி எஸ்டிக்கு முப்பத்தைந்து வயது நிர்ணயம் பண்ணியிருந்தாங்க. அரசு எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் அழைப்பாணை கொடுக்குது அப்படின்னு விசிகா தரப்புல சொல்லப்படுறது மாபெரும் பொய். ஆதாரம் இதோ இருக்கு. கோயம்புத்தூர் மாநகராட்சியில இந்த மாதிரி வேலை பணியிடங்களுக்கு, காலி பணியிடங்களுக்கு அவங்க கொடுத்த அறிவிப்பு. இதுல ஏழாயிரம் படித்த பட்டதாரிகள், படிக்காதவங்க, பன்னெண்டாம் வகுப்பு படித்தவங்க, பத்தாம் வகுப்பு படித்தவங்க தான் தூய்மை பணிக்கு வரணும் அப்படின்னு கோட்பாடுகள் இருந்துச்சு. அதை மாற்றி இன்னைக்கு தமிழ்நாடு அரசு வேலை வாய்ப்பு கொடுக்காம வேலையில்லா திண்டாட்டத்தினால ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இப்ப இருபத்தஞ்சு, இந்த ஆறு ஆண்டுகள்லையும் படித்த பட்டதாரிகள் தூய்மை பணியாளர் வேலைக்கு விண்ணப்பிக்கிறாங்க. அதுல ஒரு பட்டியல் சமூகம் மட்டும்தான் அவங்க இருக்கிறாங்கிறது மாபெரும் பொய். பட்டதாரிகள் படித்தவர்கள் எல்லா சமூகத்தில் இருக்கவங்களும் அதுக்கு விண்ணப்பிக்கிறாங்க. காரணம், அரசு ஒழுங்கா வேலை வாய்ப்பை கொடுக்கல. இந்த முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்சிட்டு இதுல பட்டியலின சமூகம் மட்டும்தான் ஈடுபடுத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்றது ஒரு மாபெரும் குற்றச்சாட்டு, பொய், புரட்டு. அதான் அவங்களுடைய தேவைக்கு தகுந்த போல விசிகா அதை மாத்தி மாத்தி எப்படி வேணாலும் பேசும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய சான்று. அதே போல மதுரையில இப்ப போராட்டத்தை ஈடுபட்டாங்க. தமிழ்நாடு முழுக்க எல்லா தூய்மை பணியாளர்களும் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. இந்த நேரத்தில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேச வேண்டிய அவசியம் என்ன? அவருடைய போராட்டத்தை மட்டுப்படுத்துவதற்கு அவங்கள்ட்ட நாளைக்கு கேள்வி கேட்கிற உங்க தலைவரே சொல்லிட்டாரு, பணியிடம் கொடுக்கக்கூடாது, அதாவது அரசு பணியாக இதை மாற்றக்கூடாது அப்படின்னு அவரே சொல்லிட்டாரு, அதனால நீங்க போராட்டத்திலிருந்து பின்வாங்கிருங்க. இதை நம்பிய ஒரு சில பேர் நம்ம தலைவரே சொல்லிட்டாரு, அப்ப எதிர்காலத்துல நமக்கு வேற தொலைநோக்கு திட்டம் வச்சிருப்பாங்க. தொலைநோக்கு அப்படிங்கிறது எது தொலைநோக்கு? அதுல கட்சியினுடைய தலைவர் என்பவர் தொலைநோக்கு பார்வையோட தான் அவர் சிந்திப்பாரு அப்படிங்கிறீங்க. தொலைநோக்கு பார்வையோட சிந்திக்கிற அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த திமுக பாஜகவோடு ஏற்கனவே கூட்டணி வச்சிருந்துச்சு. அந்த கூட்டணியில நீங்களும் அங்கம் வகிச்சீங்க. திருப்பி பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டேன்னு நீங்க திமுக கூட ஏன் கூட்டணி வைக்கிறீங்க? ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட்டு நீங்கள் தனித்துவ கொள்கை வச்சிருக்கீங்க, தனி ஒரு நிலைப்பாடு, தனி ஒரு செயல்பாடு, தனி ஒரு செயல்திறன் அப்படின்னு நீங்க வச்சிருக்கீங்க. இதைத்தான் நம்ம ஆட்சிக்கு வந்தா செய்ய போறோம்.
ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு, இது எல்லாமே நீங்கள் பேசியது, விசிகா பேசியது. இது எல்லாத்தையும் இன்னைக்கு தூக்கி எறிஞ்சிட்டு பாஜகங்கிறத எதிர்க்கிறதுக்காக நாங்க இதுல போய் சேர்ந்துக்கிட்டோங்கிறீங்களே, அது சந்தர்ப்பவாத அரசியல் இல்லையா? அப்ப உங்களை நம்பி வாக்களிக்கின்ற மக்கள் நீங்கள் முதல்வர் ஆகணும், விசிகா கட்சியில யாராவது அமைச்சர் ஆகணும், விசிகாவை சார்ந்தவர்கள் நம்மளுடைய அதிகாரத்தை பெற்றுக் கொடுப்பாங்க, அம்பேத்கர் அவர் வழியில வந்து விசிகாவுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் நடக்கிறாரு அப்படின்னு நாம நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப விசிகால இருக்கவங்க சொல்றாங்க, அம்பேத்கரிய அம்பேத்கரை தாண்டியவர் அண்ணன் திருமாவளவன், ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவர் தொடர்ச்சியா களத்துல நிக்கிறாரு அப்படின்னு அவருடைய பிறந்தநாள் விழால பேசுறாங்க. அம்பேத்கரை மதிக்கக்கூடிய தலைவராக அண்ணன் திருமாவளவன் இருந்திருந்தால் எந்திரிச்சு உடனே அந்த பேச்சுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். அம்பேத்கரை தாண்டி நம்ம ஒன்றும் சாதிக்கல, அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டம் தான் இன்றும் நம்மளை பாதுகாக்குது, அவர் இல்லைன்னா நம்மெல்லாம் இல்லை அப்படின்னு அண்ணன் திருமாவளவன் பேசியிருந்தாரு, அவர் வந்து அதை டிஃபெண்ட் பண்ணியிருந்தாரு அப்படின்னா அவர் மேல மதிப்பும் மரியாதையும் வந்திருக்கும். அப்படி அம்பேத்கரை வழிநடத்தி வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டிருக்கிற விசிகா அம்பேத்கர் சொல்றாரு, அனைத்து துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம். அந்த அதிகாரத்தை நோக்கி தொலைநோக்கு பார்வையோடு திமுக அதிமுக இந்த ரெண்டு பேரும் திராவிட கட்சிகளோட கூட்டணியில இருந்தா நமக்கு எந்த இடத்துலையுமே வெல்ல முடியாது, தற்காலிக வெற்றி. அதுல விசிகாவை சார்ந்தவங்க சொல்றாங்க, தூய்மை பணியாளர்களுக்கு அரசு பணி கொடுக்கிறது தற்காலிக தீர்வு, ஆனால் அவர்களுக்கு அரசு பணி கொடுக்காம அதுக்கு எந்திரங்களை நீங்கள் பயன்படுத்துறது நிரந்தர தீர்வா இருக்கும். அந்த தொலைநோக்கு பார்வையில தான் திருமாவளவன் சொன்னாரு. அதைத்தாங்க நாங்களும் கேட்கிறோம். அதே தொலைநோக்கு பார்வையோடு தற்காலிக வெற்றிக்காக சமரசம் செய்து கொண்டு தற்காலிகமா பாஜகவை எதிர்ப்பதற்காக திமுக கூட கூட்டணிக்கு போய் ஆறு சீட்டு ரெண்டு சீட்டு பாராளுமன்றத்தில் வாங்கி ஜெயிச்சு தற்காலிக வெற்றியை பெற்று நீங்கள் என்ன செய்ய போறீங்க? நீ என்னத்தை கிழிக்க போற? நீங்க கேட்டீங்கல்ல, அங்கிட்டும் இல்ல இங்கிட்டும் இல்ல, அவங்க கூடயும் சேர மாட்டேன் இவங்க கூடயும் சேர மாட்டேன், தனியா நின்று என்னத்தை நீ கிழிக்க போற அப்படின்னீங்கல்ல. இப்ப கூட்டணி சேர்ந்து நின்று நீங்கள் ஜெயிச்சு என்னத்தை கிழிச்சிட்டீங்க? ஐந்து ஆண்டுகள் முடிய போகுது. நீங்கள் அந்த பட்டியலின சமூக மக்களுக்கு செஞ்சு கொடுத்தது என்ன? தூய்மை பணியாளர்களாக அவங்களை ஈடுபடுத்தக்கூடாது, எந்திரங்களை பயன்படுத்துவோம். அதாவது இவங்க ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. மனித கழிவை மனிதனே அள்ளுகின்ற நிலைமைக்கு தமிழ்நாடு இன்னமும் இருக்கு அப்படிங்கிறதுக்கு நம்ம வெக்கி தலைகுனியணும். அதுல மாற்று கருத்தே இல்லை. நம்ம எல்லோருக்கும் அது மிகப்பெரிய தலைகுனிவு தான். ஆனால் ஜெர்மன் நாடுகள் மேலை நாடுகள்ல இருக்கிறது போல மனித கழிவுகளை அள்ளுறதுக்கு எந்திரங்களை பயன்படுத்துங்கன்னு அரசுக்கு கோரிக்கை வைக்கணும். அரசுக்கு நீங்க ஒரு நெருக்கடியை கொடுக்கணும். கூட்டணி கட்சியில இருக்கிற நீங்க எத்தனை போராட்டம் பண்ணியிருக்கிறீங்க? மனித கழிவை மனிதன் அள்ளுகின்ற இந்த நடைமுறையை நீங்கள் உடனடியாக நிறுத்தணும், உடனடியாக அதுக்கு வந்து எந்திரத்தை பயன்படுத்தணும்னு எத்தனை போராட்டத்தை விசிக அறிவிச்சிருக்கு, எத்தனை போராட்டத்தில் போய் முன்னின்று இருக்கு. அப்ப அதுல போய் நிக்கல. மனித கழிவுகளை அள்வது தூய்மை பணி அப்படின்னு இவங்க தவறா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க குப்பைகள், குப்பை வேற, மனித கழிவுகள் வேற. முதல்ல இது ரெண்டுத்துக்கும் பெரிய முரண் இருக்கு. குப்பை என்பது குப்பை இல்லா நகரத்தை உண்டாக்குவது. அந்த தூய்மை பணிக்கு இவர்கள் ஈடுபடுத்தப்படுறாங்க, அதுக்கு நிரந்தர பணி கேட்கறாங்க.
அரசு பணி கேட்குறாங்க. அவங்க கேட்கறதுல ஒரு லாஜிக் இருக்கு. தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வையில விசிகாவினுடைய தலைவர் திருமாவளவன் யோசிக்கிறாரு அப்படிங்கிறீங்க. தற்காலிகமா நீங்க சொல்றீங்களா தற்காலிக வெற்றி, அந்த மாதிரி தற்காலிகமா அவங்களுக்கு ஒரு வேலை பாதுகாப்பு தேவைப்படுது. தனியார்கிட்ட பதினஞ்சாயிரம் ரூபா, பதினாறாயிரம் ரூபா, பதினேழாயிரம் ரூபாய்க்கு போய் வேலை பார்க்குறாங்கன்னா நாளைக்கு அவர்களுக்கு ஐம்பது வயசு ஆகுது, அவங்களால கொஞ்சம் சரிவர வேலை செய்ய முடியல. இவங்க தனியார் நிறுவனங்கள் பன்னெண்டு மணி நேரம் வேலை நிர்ணயம் பண்ணுவான். நீங்க வந்து தனியார் நிறுவனம் அப்படி பண்ணா அரசு எதுக்கு இருக்குது, இங்க அரசினுடைய சட்டம் இருக்குது, எட்டு மணி நேரம் தான் வேலை பார்க்கணும், அதெல்லாம் நீ பேசலாம். தனியார்கிட்ட போய் பேசணும்னா அவன் நீ வேலையை விட்டு போம்மா, வேலையை விட்டு துரத்தி விட்டுருவான். அப்ப அவர்களுக்கு ஒரு பணி பாதுகாப்பு தேவைப்படுது, அதுக்கு அரசு பணி கேட்குறாங்க. அதுல படித்த பட்டதாரிகள் இருக்காங்களா, அவங்களுக்கு இந்த தூய்மை பணியில உள்ள போய் அதுல மேல ப்ரமோஷன் கொடுத்து வேற வேலைக்கு கொடுக்கலாம். அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவருடைய வாரிசு படித்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு வேற வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். அரசு நினைச்சா அது எல்லாத்தையுமே செய்ய முடியும். ஆனா அதை தப்பான புரிதலோட குப்பை அள்ளுறவங்க மகன் குப்பை தான் அள்ளணுமா அப்படின்னா நீங்கள் தான் அந்த கொடூர புத்தியில இருக்கிறீங்க. உங்களுக்கு தான் அந்த சிந்தனை இருக்குது. நீங்க தான் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, இவங்களுடைய மகன் இதைத்தான் செய்யணும், இவங்களுடைய மகன் இதைத்தான் செய்யணும் அப்படின்னு நீங்களா நினைத்து கொண்டு நீங்க வந்து அரசு அரசு நோக்கி கேள்வி எழுப்ப வேண்டியதை இங்க இருக்கிற பொதுமக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை, ஏழ்மை வறுமை நிலைமை நிலைமையில இருக்கிற அந்த மக்களை பாதிக்கிற மாதிரி சொல்லாடல்களை இனிமேல் அண்ணன் திருமாவளவன் பயன்படுத்தாது தவிர்க்கிறது அவருடைய அரசியலுக்கு நல்லது. இவ்வளவு கேள்வி எழுப்புற அண்ணன் திருமாவளவன், இவ்வளவு தொலைநோக்கோட சிந்திக்கிற அண்ணன் திருமாவளவன், இதே ஐயா பொன்முடி அவர்கள் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து நாங்கள் இந்த மாதிரி ஊராட்சி மன்ற தலைவர் பொறுப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்னு கேட்டு அந்த அம்மாவை பார்த்து நீ எஸ்சி தானமா அப்படின்னு கேட்டார்ல, அன்னைக்கே நீங்கள் கொந்தளிக்கல. தோழமை சுட்டுதல் ஆர் எஸ் பாரதி பேசினாரே, இன்னைக்கு உயர் நீதிமன்றத்தில் நீதிமன்றங்கள் எல்லாம் நீதிபதியாக இருக்கிறாங்க, தாழ்த்தப்பட்டவங்க இருக்கிறாங்கன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லி பேசினார்ல, திராவிடம் போட்ட பிச்சைன்னு அன்னைக்கு ஏன் நீங்க பேசல? அப்ப ஏன் நீ என்ன நீங்க நிலைப்பாட்டில் இருக்கிறீங்க ஆர் எஸ் பாரதி? நீங்க வந்து அப்ப நாங்க வந்து குப்பை அள்ளணும் அப்படின்னா குப்பை தான் அள்ளணுங்கிறீங்களா? நாங்க வந்து மலம் அள்ளுறதுக்கு வே வேலை பார்க்குறோம் அப்படின்னா அந்த வேலை தான் பார்க்கணுங்கிறீங்களா? நாங்கள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களாக இருக்கணும், நாங்கள் தாழ்த்தப்பட்டவங்களா தான் இருக்கணுமா? நாங்கள் பொருளாதாரத்தில் மேம்பட்டவங்களா இருக்கக்கூடாதா? ஏன் உங்களுடைய கூட்டணி கட்சி காங்கிரஸ் உங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்குமே காங்கிரஸ்னா, சோனியா காந்தி அம்மையார், ராகுல் காந்தி அவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல அந்த கட்சியில இந்த செத்து கூட போனார்ல ஈவி கே இளங்கோவன், அவர் கேட்டார்ல இளையராஜாவை பார்த்து, காசு பணம் வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து சமூகத்தில் அந்தஸ்து உயர்ந்தவங்களாயிருவீங்களா, நீங்கள் வந்து எப்போ இருந்தாலும் நீங்கள் அப்படித்தான் அப்படின்னு சொல்லி பேசினார்ல, அன்னைக்கு ஏன் நீங்கள் கோவப்படல? அண்ணன் திருமாவளவன் அப்பெல்லாம் கோவப்படல. அப்பெல்லாம் எதுக்காக நீங்கள் அமைதியாக இருந்தீங்க? திரௌபதி அம்மன் கோவிலுக்கு வருவாங்க, மேல் பாதி திரௌபதி அம்மன் கோவில் இருபத்தி ரெண்டு மாசம் கழிச்சு தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்கள் அந்த கோயிலுக்குள்ள போய் வழிபட்டாங்க. அது நீதிமன்றம் தலையிட்டு அந்த வேலையை செய்ய சொன்னாங்க. ஏன் அண்ணன் திருமாவளவன் அடுத்த நாளே நான் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உரிமையை பெற்றுக் கொடுக்கறதுக்கு நான் ஒருத்தன் தான் இருக்கேன் அப்படின்னு நீங்க மேடை போட்டு பேசுறீங்களே, தமிழர் எழுச்சி தலைவர், தமிழர் எழுச்சி நாள்னு போட்டு நீங்க கொண்டாடுறீங்களே உங்க பிறந்த நாளை. உங்க பிறந்த நாள் போன வருஷம் வந்துச்சு, அதுக்கு முந்தின வருஷம் வந்துச்சு.
நேராக போய் திரௌபதி அம்மன் கோவிலில் போய் நாங்கள் மேல்பாதியில் நாங்கள் மக்களை வந்து வழிபட வைப்பேன் அப்படின்னு சொல்லி அன்றைக்கி நீங்கள் போராட்டத்தில் குதிக்கலை? ஏன் வேங்கை வயலுக்குங்க இன்று வரை அதுக்கு சரியான நீதி கிடைச்சிருக்கா? வேங்கை வயலுக்கு அதுக்கு நீங்கள் எத்தனை போராட்டங்களை நடத்திட்டீங்க? எத்தனை இந்த அரசை எவ்வளோ தூரம் கண்டிச்சிருக்கீங்க? ஒன்றுமே இல்லையே, அரசுக்கு அழுத்தம் கொடுக்கலையே. முத நாள் அரசுக்கு அழுத்தம் கொடுக்குற மாதிரி பேசுறது. இப்போ தூய்மை பணியாளர் விவகாரத்துலையும் அப்படிதான். முத நாள் அரசு ப பணி கொடுக்கணும், அரசு வேலை வேலையாக மாற்றணும், அவங்களுக்கு உரிய இழப்பீட்டை கொடுக்கணும், உரிய சம்பளத்தை கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து பணி பாதுகாப்பு வேணும் அப்படின்னு முத நாள். அடுத்த நாள் ஒரு அமைச்சரை பார்ப்பாரு, இல்லை முதலமைச்சரை பார்ப்பாரு, இல்லை உதயநிதி ஸ்டாலினை பார்ப்பாரு. யாரோ ஒருத்தரை பார்த்துட்டாருன்னா அடுத்த நாள் அப்படியே சரண்டர் ஆயிருது. இதுதான் திமிரு எழு திருப்பி அடியா? எங்கிட்ட அடிக்கிறீங்க? பாதிக்கப்பட்ட மக்களை திருப்பி வச்சு வெளு வெளுன்னு வெளுக்கிறீங்க. இதை தாண்டி அண்ணன் திருமாவளவன் வேறு என்ன சாதனையை செஞ்சிருக்காரு? ஒண்ணுமே இல்லை. அந்த மக்கள் பாதிக்கப்படுற மக்களுக்கு கழுத்தறுக்கின்ற வேலையைத்தான் அண்ணன் திருமாவளவன் செய்கிறாரே தவிர அவர்களுக்காக நடத்திய போராட்டங்கள், அவருக்காக ப பணி பாதுகாப்பு வேணும்னு நடத்திய கோரிக்கை ஆர்ப்பாட்டங்கள், அப்படி நீங்க கழுத்தறுக்கல அப்படின்னா நீங்கள் அரசை எதிர்த்து கேள்வி கேட்கலாமே. அரசு இயந்திரங்கள் ஏன் தாழ்த்தப்பட்ட மக்களை கூப்பிடுறீங்க? ஏன் அதுல பட்டியலின சமூக மக்களை மட்டும் தூய்மை பணியாளர்களுக்கு வேலைக்கு வச்சிருக்கீங்க? எல்லாத்தையும் நீங்க சமமா வந்து வேலைக்கு அனுப்புங்க, அந்த வேலைக்கு பயன்படுத்துங்க. அப்பதானே அதுல வந்து ஒரு புரட்சி ஏற்படும். நான் வந்து குப்பல்றதா அப்படின்னு அவன் அடுத்து இயந்திரத்தை கொண்டு வருவான் அப்படின்னு சொல்லி நீங்க அரசுகிட்ட கேள்வி கேளுங்க. ஐயா ஸ்டாலின் தான் நீங்க எது சொன்னாலும் கேட்பாரு. இல்ல நீங்க இப்ப போய் பார்த்துட்டு இருந்தீங்களே சேகர் பாபு, அவர்கிட்ட கோரிக்கை வைங்க. வெளிநாடுகளில் இருக்கிறது போல இங்க மனித கழிவுகளை அள்ள அள்ளுறதுக்கு, இந்த குப்பைகளை அள்ளுறதுக்கு நவீன இயந்திரங்களை, தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இதை வந்து உடனடியாக நம்ம செய்யணும். ஏன்னா விஞ்ஞான அறிவு பெற்று விஞ்ஞான வளர்ச்சி அடைந்த இந்த காலகட்டத்திலையும் விஞ்ஞான ஊழல் கருணாநிதி இருக்கார்ல, விஞ்ஞான ஊழல் பண்ணவர், அவருடைய மகன் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்கும் பொழுது விஞ்ஞான வளர்ச்சி இங்க எவ்வளவு கோலோச்சி இருக்குது, இங்க வந்து அந்த மாதிரி பயன்படுத்தும் அப்படின்னு ஏன் அரசுக்கு நீங்க அழுத்தம் கொடுக்கல? அவன் கொடுத்தாலும் செய்ய மாட்டான்னு தெரியும். ஏன்னா அரசு அந்த நிலைப்பாட்டில் இருக்கு, திமுகவுக்கு அந்த நிலைப்பாடு இருக்கு. இங்க பாஜக மட்டும் இந்த மாதிரி தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கு எதிராக இல்லை, திமுகவும் அப்படித்தான் இருக்கு. எத்தனையோ சான்றுகள் திமுகவை நம்ம சொல்லலாம். ஏன் விசிகாவுடைய கொடிக்கம்பத்தை வைக்க விடாம கொடிக்கம்பத்தை அகற்றினது தானே திமுக, திமுகவுடைய காவல்துறை. அந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா காவல்துறையை கண்டிப்பாங்க, திமுகவை கண்டிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த ஆறு சீட்டு போயிடும். இப்படி ஆறு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக திமுகவினுடைய அறிவாலயத்து வாசல்ல மண்டியிட்டு கிடப்பதற்கு மக்கள்கிட்ட போய் நீங்கள் மண்டியிட்டுறலாம், மக்கள்கிட்ட போய் நீங்கள் வாக்குகளை கேட்கலாம், ஆதரவுகளை கேட்கலாம். அப்படியாவது மக்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்துவாங்க. நீங்கள் அதிகாரத்தை நோக்கி பயணிக்கலாம். தொலைநோக்கு பார்வையோடு விசிகா ஆளுகின்ற உயரத்திற்கு வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்காது. ஆனால் திமுக கூட இப்படி போய் ஒட்டுண்ணியாக இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த ரெண்டு சீட்டு தான்.
தலைகள் சிதறவா அசுரவா அசுரவா அசுரா பகைகள் கதறவா.